வணக்கம், நந்தினி பேசுகிறேன் பஞ்சாப் நேஷனல் பேங்க் பிஹாஃப்லேருந்து.
நந்தினி, எந்த பிரான்ச்சு?
இந்த கால் ட்ரைனிங் குவாலிட்டி பர்பஸ்க்கு இந்த கால் ரெக்கார்ட் செய்யப்படுது சார். ஜெயக்குமார் அவர்கள் பேசுகிறீங்களா?
ஆமாம் மேடம், எந்த பிரான்ச்சுங்க?
பஞ்சாப் நேஷனல் பேங்க் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம் சார்.
ஆ சொல்லுங்கள் மேடம்.
PNB யில் Loan Account இருக்குல்ல, அதோட அக்கௌண்ட் நம்பர் லாஸ்ட் டேட் 1691ல வந்து 580.
மேடம் இந்த Loan அக்கௌண்ட் ஓகே, அதெல்லாம் எனக்கு தெரியும். Loan வந்து நான் வந்து என்ன சொல்லியிருக்கேன்னா, என்னோட கரண்ட் அக்கௌண்ட்டில் பாஸ்வேர்டு கொடுக்கல இவங்க. நான் வந்து சில லெட்ரு வந்து டீட்டெயில் கேட்டிருக்கேன்.
ஓகே.
Loan கட்டுறதுக்கு உண்டான ஒப்பந்தத்தின்படி கட்டுறதுக்கு பேங்க் வந்து நுகர்வோர் சேவை குறைபாடும் எனக்கு நிறைய இடைஞ்சல் கொடுத்துருக்குது. அதனால் கட்ட முடியல. 1.5 வருஷமாக கொடுக்காம என்னால் கட்ட முடியல.
ஓகே
நான் பழைய அவுட்ஸ்டாண்டிங் வச்சு லெட்ரு போட்டாலும் அந்த ஒரு வருஷம் நான் கட்டிட்டு தான் இருந்தேன். இப்போ லாஸ்ட்டாக டோட்டல் நில்லு. அதனால் நான் வந்து இப்போ தான் வந்து பிஸ்னஸ் தொடங்க ஆரம்பிச்சேன். ஒரு வழக்கு நடந்துச்சு, அதுலேருந்து வெளியே வந்து இப்போ தான் தொடங்க ஆரம்பிச்சிருக்கிறேன். நான் என்னால் ஸ்லோவாக தான் கட்ட முடியும். பேனல் இன்ட்ரெஸ்ட் போடுவேன், அதெல்லாம் போடக்கூடாது. ஏன்னா நீங்கள் தப்பு பண்ணியிருக்கிறீங்க, பாஸ்வேர்டு கொடுக்காம இடைஞ்சல் கொடுத்துருக்குறீங்க. அதனால பேனல் இன்ட்ரெஸ்ட் போடக்கூடாது.
சார், இதுக்காண்டி ஒரு வாட்டி பிரான்ச்சில் போய் கோஆர்டினேட் பண்ணிக்கிங்க.
நான் வருமானம் வரும்போது அதாவது சொல்கிறது கேளுங்க, நான் சொல்லிடுறேன். நான் நீங்கள் கூப்பிடுறீங்களா? நான் பேங்க்ல கோஆர்டினேட்டர் வந்து லெட்ரு போட்டுட்டு தான் இருக்கிறேன். ஆனால் மெசேஜ் மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு இருக்கு, நீங்கள் கூப்பிட்டுட்டே இருக்கிறீங்க. இல்லை உங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட்னா என்னோட மிஷினை பறிமுதல் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். அதாவது வந்து நான் அதுக்கு உண்டான ஈடான சொத்து தர்றேன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா வீடு கார் வந்து எனக்கு அவசியம். நான் வந்து தெருவில் நிற்க முடியாது. அதனால அதுக்கு ஈடாக வந்து மிஷினை பறிமுதல் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஆரம்பத்தில் நான் Loan வாங்கும்போது கட்டின அமௌண்ட்ல இருந்து இப்போ வரைக்கும் உண்டான அமௌண்ட், நான் கட்டின அமௌண்ட்டை வந்து ஒரு 18% இன்ட்ரெஸ்டோட திருப்பி கொடுத்துட்டு டோட்டலாக நீங்கள் பறிமுதல் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் அடுத்து வேற வீடு வாங்குறதுக்கு சோர்ஸ் வேணும்ல எனக்கு. ஒன்று நான் சொல்றதை கேளுங்க, இல்லை நீங்களே பண்ணிக்கோங்கன்னு நான் சொல்றேன்.
Yes sir.
தப்பும் பண்ணிட்டு நான் மட்டும் ஆல் ஓவர் எல்லாருமே தப்பு பண்ணிட்டு நான் மட்டும், அதுவும் வந்து தப்பு பண்ணா பரவாயில்ல, நீங்க தப்பு பண்ணிட்டே போங்க, எனக்கு இருந்தா தானே கட்ட முடியும். என்னோட தலை அடமானம் வச்சா கட்ட முடியாது. தலையை வேணுமா எடுத்துக்கோங்க, ஈடா இருந்தா விட்டுருங்க, என் பொண்டாட்டி பிள்ளையில விட்டுருங்கன்னு சொல்றேன். அவங்க என்ன தெருவுக்கு போக முடியுமா?
ஓகே சார், நான் கோஆர்டினேட் பண்ணிக்கிறேன் பிரான்ச்சில் விசிட் பண்ணி.
அதுக்கு நான் சொல்றேன், நீங்க அதை சொல்லுங்க. பிரான்ச்சில் வந்து நீங்க மேனேஜர்கிட்ட சொல்லுங்க, நான் கட்ட முடியாதுன்னு சொல்ல. லாஸ்ட் வீக் கூட சனிக்கிழமை வந்து எனக்கு ஒரு அமௌண்ட் வந்துச்சு, நான் 6000 6000 கட்டியிருக்கிறேன். நான் முதல்ல வந்து கரெக்டாக கட்டின மாதிரி வந்து இப்போ சோர்ஸ் இல்லை, அதை தான் நான் உண்மையை தான் நான் சொல்றேன்.
Okay ஓகே சார்.
இல்லை அப்படின்னா நான் ஏற்கனவே ஒன்றும் தப்பா நினைச்சுக்கிறாங்க, ஜனாதிபதிட்டு நான் கருணை கொலை என்னைய செஞ்சிருங்கன்னு கேட்டிருக்கேன். யாருமே சட்டப்படி நடக்க மாட்டேன்றாங்க, என்னை Loan கட்டவும் விட மாட்டேன்றாங்க, வாழவே விட மாட்டேன்றாங்க. என்னை கருணை கொலை செஞ்சிருங்கன்னு ஜனாதிபதிட்டு பெட்டிஷன் போட்டிருக்கிறேன். இல்லை சம்மந்தப்பட்டவங்க கிட்ட லோனை வசூல் பண்ணிக்கோங்கன்னு லெட்டர் கொடுத்துருக்கேன். அந்த லெட்டர் பேங்க் கொடுத்துருக்கேன். இல்லைன்னா உங்க மேனேஜருக்கு ரொம்ப அர்ஜென்ட்னா இன்னொரு தடவை வந்து ஜெயக்குமார் வந்து கருணை கொலை கேட்டிருக்கிறாரோ அவர் சீக்கிரம் கொண்டுருங்க, நாங்கள் சொத்தை பறிமுதல் பண்ணிக்கோங்க, இவரை ரெக்கமெண்ட் பண்ண சொல்லுங்க.
ஓகே சார், நாங்கள் மென்ஷன் பண்ணிக்கிறோம். நன்றி.
ஓகேங்களா? ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு எனக்கு பதில் சொல்லுங்க.
Thank you.
Okay madam.